தளபதி விஜய் அண்ணன் அவர்களும் நம்மோடு நோன்பு வைத்திருக்கின்றார்கள். இந்த நோன்பை அவர்கள் வைத்திருக்கின்ற நோன்பை நம்மோடு சேர்ந்து இப்பொழுது நோன்பு திறக்கின்றார்கள்.
எந்திரிக்காதீங்க, எந்திரிக்க வேண்டாம்
நீங்க கொஞ்சம் அமைதி அப்படியே அந்தந்த இடத்துல உட்காருங்க. நீங்க எவ்வளவு அமைதி காப்பீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய கையாலேயே உங்க நீங்கள் பரிசுகளை பெற்றுக்கொண்டு செல்லலாம். அதனால நீங்க அமைதியாகவே அமர்ந்திருங்கள், அமைதியாக அமர்ந்திருங்க இன்ஷா அல்லாஹ்.
பாய், அமைதியா உட்காருங்க. டேக் எல்லாம் போடாதீங்க, தலைவர் உள்ள வரணும்னே.
துவாக்கள் துவா சொல்லலாமா? துவா சொல்லலாமா? எல்லாரும் என்னோட சேர்ந்து துவா சொல்லுங்க.
துவா சொல்லுங்க.
நான் துவா சொல்லி முடிச்சதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். நான் சொல்லுவேன் பிஸ்மில்லான்னு சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். முதல்ல துவா சொல்லுங்க.
தண்ணி ஒண்ணு இருக்கு இருக்கு. ஹஸ்ரத் சொல்லக்கூடிய துவாவை திருப்பி சொல்லுங்க. போயிருக்கு போயிருக்கு போயிருக்கு, முடியலண்ணே.
ஆமா,
இவங்க உள்ள உட்காரவங்க யாரு?
சொல்லக்கூடிய துவாவை சொல்லுங்க. அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத்.
அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத். உட்காருங்க.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ வசல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னுடைய அருளாலேயே நோன்பை திறக்கின்றோம்.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னுடைய அருளாலேயே நோன்பை திறக்கின்றோம்.
எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
எங்களுடைய தயவு செஞ்சு தயவு செஞ்சு
ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر இன்ஷா அல்லாஹ்.
இது தெரிய மாட்டேங்க ஸ்டேட்டு சபத். கொஞ்சம் இப்படி வாங்க,
நரம்புகள் நனைந்து விட்டன, தாகம் தீர்ந்து விட்டது.
இப்படி வாங்க, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க தள்ளுங்க பிரதர்.
அல்லாஹ் நாடினால் நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நோன்பு திறக்கலாம்.
உட்காருப்பா, உட்காரு.
Oh sorry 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 sorry.
ஏன்பா ஏன்பா?
என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு, என் மைக் ஆஃப் பண்ண சொல்லு.
உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க சாப்பிட்டு முடித்த அந்த துகள்களை கீழே போட்டு விட வேண்டாம். விரித்திருக்கக்கூடிய அந்த விரிப்பிலேயே வச்சிருங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த இடம் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படும். தொழுகைக்காக வேண்டி அடுத்து சஃபில் நிற்க வேண்டும். அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும். அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும். நீங்க நிம்மதியாக கஞ்சி குடிச்சு முடிச்சு அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அங்கங்க மார்க் பண்ணியிருக்கும் நடுவில் ஒயிட் கலர் டேப்பு, அதுதான் சஃபோடைய டைப். அதனால உங்க இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்க சஃப் அமைச்சிக்கிங்க. தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம். அவங்கவுங்க அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க. நிதானமா கஞ்சி குடிங்க. நம்மளுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால அவசரப்பட வேண்டாம். காலையிலேருந்து ரொம்ப பசியா இருந்திருப்போம். அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ள சேர்த்துட்டான். எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க, நம்ம உள்ள இருக்கோம். என்னுடைய ரிசுக்கு இங்க இருக்கு, நான் உள்ள வந்திருக்கேன். அதனால அவசரப்பட வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம், அப்படியே உட்காருங்க. தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியா கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ். யாரும் எந்திரிக்க வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம். தயவு செஞ்சு போயிடுங்க. Please please get up.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
எல்லாரும்
أشهد أن لا إله إلا الله.
வள்ளி மன்சூர் ப்ளீஸ் எல்லாம் பாங்குக்கு பதில் சொல்லுங்க, பாங்குக்கு பதில் சொல்லுங்க.
أشهد أن محمدا رسول الله.
முஸ்தபா
أشهد أن محمدا رسول الله.
இல்ல இல்ல நான் உங்களை ப்ளீஸ் அண்ணா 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 இங்க வந்துருங்க.
حي على السلام. حي على السلام.
உங்களை இல்லைண்ணே, அவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண சொல்றோம். நம்ம தான் உள்ள வர போறோமே.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر.